ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியைத்தான் உன் அப்பா நான் கொண்டு வந்துள்ளேன். நீ உயிருக்கு உயிராக விரும்பும் உன்னவர் உன்னை எவ்வளவு காயப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் அழுக வைத்தாலும் இதுவரை நீ அவரை எந்தவித மன சஞ்சலமும் இல்லாமல் மனதார நேசித்து வந்து கொண்டிருக்கின்றாய். எப்படி ஒருவரால் இவ்வளவு நேசிக்க முடியும் என்ற தன்மையை உன்னிடத்தில் இருந்து உன் அப்பா நான் கற்றுக்கொண்டேன் தங்கமே. அந்த அளவிற்கு அவரின் மீது நீ அன்பு வைத்துள்ளாய். அவரும் உன் மீது அன்பு வைத்துள்ளார், இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் போல் நேசிக்க இவ்வுலகில் யாருமே இல்லை. அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்ற ஒரு காரணத்தினால் அவர் எந்த அளவுக்கு உன்னை அழ வைத்தாலும் அவரை விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருக்கின்றாய். பிடிவாதமாக அவர் மீது இருக்கின்றாய். அவர் மீது உனக்கு அவ்வளவு பாசம் உள்ளது. அந்த பாசத்தை அவருக்கு முழுமையாக புரிந்து கொள்ள தெரியவில்லை. அதை இது நாள் வரை அவர் முயற்சிக்கவும் இல்லை. நீ என்ன என் மீது அவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றாயா என்று எளிதாக உன்னுடைய அன்பை மட்டம் தட்டி பேசுகின்றார். இதனால் உன் மனம் எந்த அளவிற்கு வருத்தப்படுகின்றது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. கவலைப்படாதே. மற்றவர்களுக்காக கூட ஒரு சில சமயங்களில் உன்னை உதாசீனப்படுத்தும் முன்னவர் இனி யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்காத ஆளாக மாறப்போகின்றார். கூடிய விரைவில் இந்த மாற்றம் நடக்கப் போகின்றது. என்னவர் மீது நான் எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றேன் அப்பா. என்னவர் என்னுடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எப்பொழுதும் என்னை மட்டுமே நினைத்து இருக்க வேண்டும். அவர் மனதில் முழுமையாக நான் இடம் பிடிக்க வேண்டும் என்று பல விஷயங்களை நீ என்னிடம் கேட்டாய். நீ என்னிடம் கேட்டுக்கொண்ட அத்துணை விஷயங்களிலும் உன்னுடைய துணையே இருக்கின்றார். உன்னை பற்றிய தனிப்பட்ட எந்த ஒரு வேண்டுதலையும் நீ என்னிடத்தில் வைக்கவில்லை. இதிலிருந்தே நீ அவரின் மீது எந்த அளவிற்கு அன்பு வைத்துள்ளாய் என்பது என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது தங்கமே. கவலை கொள்ளாதே. உன்னுடைய துணையின் மனதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகின்றது. அதற்கான சில விஷயங்கள் நடக்கப் போகின்றது. அவை அனைத்தும் உனக்கு சாதகமாக முடிந்து உன்னுடைய துணையின் மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு நீ மட்டுமே என் உலகம், இனி என் வாழ்க்கையில் நீ மட்டுமே போதும் என்று கூறப்போகின்றார்.
மற்றவர்களை யோசித்து, மற்றவர்களின் சொல் பேச்சு கேட்டு, மற்றவர்களுக்காக நான் பலமுறை உன்னை காயப்படுத்தி விட்டேன். நான் மனதார மன்னிப்பு கேட்கின்றேன், என்னை மன்னித்து விடு என்று உன்னுடைய துணை உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு உன்னுடைய அன்பை முழுமையாக புரிந்து கொள்ளப் போகின்றார். இனி நீ இல்லாமல் என்னாலும் இருக்க முடியாது, நீ மட்டுமே எனக்கு இந்த வாழ்க்கைக்கு போதும் என்று உன்னிடத்தில் கூறப் போகின்றார். அதை கேட்டு உன் மனம் அடையும் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை என்று எனக்கு தெரியும். இருவரும் ஒன்றாக இணைந்து சந்தோஷமாக வாழ்வீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.